ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்திருவே, தாயாரே உந்தன் தாளடியில் நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளிக்கும் மூல கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அடைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்டவாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு மகிழ்ந்து நல்ல நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்து போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலனென்று ரிஷிகேசர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்துமே தானுரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரனில்லாதவர்க்கு புத்திரபாக்கியம் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடல் வாழ வைப்பேன். முமுஷுக்கள் பூஜை செய்தால் மோட்ச பதம் கொடுப்பேன். கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரைதனிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாலுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியமென்று நாயகியும் சொல்லலுமே. அப்படியே ஆகவென்று திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்றித் தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார். பரதேவி தன்னருளால் பாக்கியத்தை தாரும் அம்பா. அற்புதமே அற்புதமாய் வாழ்ந்திடவ பரதேவி தன்னருளால் பாக்கியத்தை தாரும் அம்பா, பாக்கியத்தை தாரும் அம்மா, பாக்கியத்தை தாரும் அம்மா. துளசி தாயே பாக்கியத்தை தாரும் அம்மா.